வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூ இருக்குது நிறையா. இது வந்து ரோஸ் கலர் செம்பருத்திங்க. எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் 3 பூ இருக்குது. இது வந்து கீழே அறுவடை பண்ணதுங்க, நம்ம கீழே இருந்த தோட்டத்தில். இந்த சந்தன கலரில் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இதுலேயும் 4-5 இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நல்லா மழை பேஞ்சங்காட்டியும் கட் பண்ணி விட்டு ஜீவாமிர்தம் அப்புறம் கழுநீர் தண்ணியெல்லாம் 2-3 டைம் கொடுத்ததுக்கப்புறம் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் ஒரு பூ இருக்குது, அது ஒன்றும் பூக்கலை. இதுவும் பன்னீர் ரோஸ்லேயும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. எல்லாமே நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த செடி வந்து எடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், எடுக்கலான்ட்டு மாற்றி வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுலேயும் பாருங்கள் தளிர் எடுத்திருக்காங்க. என்னை மாற்ற வேண்டாம், நான் இதுலேயே நல்லா வருவேன் அப்படின்னு நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க நிறையா. பார்க்கலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்திருக்காங்க. பன்னீர் ரோஸ், இது 7 டே ரோஸ். இதுலேயுமே தளிர் புது தளிர் எடுத்துகிட்ருக்காங்க நிறையா. முல்லைப்பூவும் பாருங்கள் கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. நம்ம காஷ்மீர் ரோஸில் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். பூத்துருக்கிற பூவெல்லாம் பறிச்சிட்டோங்க. அடுத்தது டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸு இந்த வெள்ளை கலர் பாருங்கள், சூப்பராக நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்காங்க. செம்மையாக இருக்குங்க டேபிள் ரோஸு. இந்த பன்னீர் ரோஸில் ஒரு பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பவளமல்லி இதுவும் பாருங்கள், செடி செம்மையாக இருக்குது. இப்போ தான் செடி நல்லா பெருசாகிட்ருக்குங்க. இதில் மொட்டுக்கள் இன்னும் வைக்கல. இதில் ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள். மொத்தம் 3 செடி பன்னீர் ரோஸ் உருவாக்கியிருக்கு நானே பதியம் போட்டு. இந்த கருப்பு வண்டு பாருங்கள், தேன் எடுக்குதா என்னன்னு தெரில. இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள். மொத்தம் 3 செடி பதியம் போட்டு நானே செடி வச்சுருக்கேன். 3 செடியும் நல்லா பூ கொடுத்துட்ருக்காங்க. செடியும் நல்லா தான் இருக்குது.
ஜாதி முல்லையும் பாருங்கள் நல்லா இருக்குது. இதில் ஒரு பூ பூத்துருக்காங்க. இதுவும் சாதா ரோஸு. நானே பதியம் வச்சு நட்ட செடி தான். எவ்வளோ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. இந்த செடி வந்து மஞ்சள் கலரில் இருந்துச்சு. இங்கே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி மஞ்சள் கலராக இருந்துச்சு. ஜீவாமிர்தம் கழுநீர் தண்ணியெல்லாம் தொடர்ந்து ரெண்டு மூணு டைம் கொடுத்ததுக்கப்புறம் மாறிடுச்சு. செடியும் நல்லா செழிப்பாக வந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் மழை வருது இல்லைங்க. மழை வந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ தண்ணி கொடுத்தாலுமே மழை தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. செடிங்களுக்கு வந்து மழை தண்ணி ஒரே கொண்டாட்டம். மேலே மொட்டை மாடியில் இருக்கிற இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. செடி ஃபுல்லுமே வெறும் பூவாக தான் பூத்துருக்காங்க. இதுவும் அப்படி தான், ரெண்டாவது டைம் இது பூ கொடுக்கறது. நான் வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோவாச்சு பெரிய வீடியோ கொடுக்கலான்ட்டு கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, வாரம் 2-3 வீடியோ கொடுங்கன்னு சொல்லி. டைம் இல்லைங்க, ஊருக்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. இதுக்கு மேலே கண்டிப்பாக 2 டைமாச்சு கொடுக்குறேன். வாரத்துக்கு 2 டைம் வீடியோ கொடுக்குறேன். எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றுமே இல்லைங்க, வெறும் கழுநீர் தண்ணி தான் கொடுக்குறேன். அப்புறம் இந்த தடவை தான் ஜீவாமிர்தம் தயார் பண்ணி கொடுத்தேன். எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இருவாச்சி மல்லி மொட்டுக்கள் அப்படி தான் பாருங்கள், நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய பேர் உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். இப்போ இருக்கிறது ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கேன். எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. 2 பேருமே காலேஜ் போயிட்டுருக்காங்க. பெரியவனுக்கு இந்த வருஷத்தோடு முடிஞ்சிச்சு, சின்னவன் ரெண்டாவது வருஷம் போக போகிறான். என்னோடய பேர் செல்வி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் அண்ணாதுரை. எங்கள் பசங்க 2 பேர் பேர் வந்து பெரியவன் பேர் சுகுமார், சின்னவன் பேர் கௌதம். அவ்வளோதான் என்னை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு. நிறைய டைம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்கேன், சத்தியமங்கலம். இங்கே வந்து ஃபேமஸ் என்னென்னா பண்ணாரியம்மன் கோயில், அப்புறம் கொடிவேரி அணை இருக்குது ஃபேமஸ். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கடிச்சிருக்காங்க. அப்படியே பாருங்கள் இந்த ரெட்டு கலரு சேஞ்சிங் ரோஸ்லேயும் பாருங்கள் பூ குட்டியாக இருந்தால் இருக்குது, ஆனால் பூ விட்ருக்காங்க. அடுத்தது கத்திரிக்காய் இருக்குங்க. நான் காய்கறி செடி வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பூச்செடிங்க தான் நிறைய வச்சுருக்கேன். அதனால் காய்கறி அறுவடை கம்மியாக தான் இருக்குங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
இந்த ரெட்டு கலரு பெரிய ரோஸ் பாருங்கள், எவ்வளோ ரெண்டு மொக்கு இப்போ கொஞ்சம் நல்லாங்க நிறைய இருக்குது. அதுவும் இருக்குது. இதுவும் பூ கொடுக்கும். இதுலேயும் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. மொட்டுக்கள் நிறைய இருக்குது. ஃபுல்லாக எடுக்கிறாங்க. நல்லா செடியும் நல்லா செழிப்பாக இருக்குங்க. காய்கறியெல்லாம் கண்டிப்பாக நிறைய வருதுங்க. ட்ரை பண்ணால் கண்டிப்பாக காய்கறி நிறைய அறுவடை பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ கத்திரிக்காய் கிடைக்கிது. செய்ய முடியாத அளவுக்கு கத்திரிக்காய் கிடைக்குதுங்க. நம்ம வெத்தலை கொடி பாருங்கள், நான் ஒரு இடத்துல கிடச்சிச்சி கொண்டு வந்து வச்சேன். நல்லா தளிர் எடுத்துட்டாங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சூப்பராக பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. துளசி இருக்குது. துளசி அந்த செவ்வந்திலேயே முளைச்சிருக்கு. சரின்னு விட்டுட்டே இருக்கட்டுன்ட்டு. அதுவும் இல்லாமல் நிறைய தொட்டியில் துளசி முளைச்சிட்ருக்காங்க. இந்த செவ்வந்தி வந்து ஆடி மாதம் கட் பண்ணி வேறு இதில் நடணும். அப்போ அப்படியே விட்டாலுமே வரும். இருந்தாலும் நம்ம தனியாக பிடுங்கி நட்டால் தான் நிறைய பூ கிடைக்கும். இது என்ன கீரைன்னாக்கா, இது தாங்க பொன்னாங்கண்ணி கீரை. இதுவும் கட்டிங்ஸ் தான் தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்துச்சு, கொண்டு வந்து வச்சேன். பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு. வேணுன்னா கூட இன்னும் ரெண்டு டப்பாவில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க, நல்லா வரும். இதுலேயும் பாருங்கள், துளசி முளைச்சிருக்கு, நல்லா இருக்குது செடி. இந்த செடியும் நல்லா இருக்குது. இதில் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த அத்திப்பழ செடியும் நல்லா வந்துட்டுருக்குங்க. கொய்யா செடி, அத்திப்பழ செடியெல்லாம் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்வீட் லெமனில் இப்போ தான் பழுக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காய் பாருங்கள், அப்படியே சிகப்பாயிட்டிருக்காங்க. அடுத்த அறுவடைக்கு கிடைக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து மினி ஆரஞ்சு. இந்த சந்தன கலர் ரோஸும் பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. தளிர் நிறைய விட்ருக்கு. ஆனால் குச்சி மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு பூ பாருங்கள் எப்படி இருக்குது. கொஞ்சம் இதில் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் அடியில் இருக்குது. இந்த செடி கூட நான் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். செடி பூரா வெறும் பூச்சா விழுந்துருச்சு. நான் கூட அவ்வளோதான் இந்த செடி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, மீன் அமிலம் அடித்ததுமே. ஆனால் இந்த காய் இவ்வளோ தான் இருக்குது. அறுத்து பார்த்தோம்னா உள்ளே முத்துன மாதிரி தான் இருக்குது, பெருசாக ஆக மாட்டேங்குது. இது ஒரு ரக காய்.
பிஞ்சி கத்திரிக்காய் வந்து மடியில் போடக்கூடாதுங்க. அதுக்கு ஒரு பழமொழி இருக்குது. மடியில் போட்டால் சொத்த உழுவுன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் மாத்திரம் மடியில் போடக்கூடாது. இது ஒரு ரக கத்திரிங்க. இது பிளாக்கு கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி கத்திரிக்காய் நிறைய இருக்குங்க. புதினாவும் அப்படி தான். புதினா நான் அறுவடையே பண்ணுறதில்ல. வாரத்துக்கு ஒரு 2 நாள் தான் புதினா அறுவடை பண்ணுறேங்க. ஆனால் அறுவடை பண்ணால் நிறைய புதினா கிடைக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு. அடுத்தது கொத்தவரை அறுவடை இருக்குங்க. இதுலேயும் நிறைய காய் பெருசாயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். நான் அவளுக்கெல்லாம் படிக்கல. இருந்தாலும் நான் கிராமத்தில் தான் வளர்ந்தேன். எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு ஓரளவுக்காச்சும் தெரியும். எல்லாமே தெரியுன்ட்டெல்லாம் நான் சொல்ல வரல. ஓரளவுக்கு எனக்கு தெரியும் கிராமத்தில் இருந்ததுனால. சும்மா ஒன்றுமே இல்லைங்க. காய்கறி எல்லாம் வேஸ்ட்டாக போகிற காய்கறி கம்போஸ்டிங் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். கழுநீர் தண்ணி வேஸ்ட் ஆகிற கழுநீர் தண்ணி கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒருக்கா, 15 நாளைக்கு ஒருக்கா கூட கொடுக்கலாம். வாரம் வாரம் கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அப்புறம் எல்லாமே வேஸ்ட்டாக போகிறது தாங்க. எதுவுமே காசு கொடுத்து வாங்குறதெல்லாம் இல்லை. இந்த காய்கறி கம்போஸ்டிங்கு, கழுநீர் தண்ணி, இந்த மீனுமே பாருங்கள், அறுக்கிறவங்கிட்ட வேஸ்ட்டாக போகிற அந்த குடல் இதெல்லாம் கொண்டாந்து சர்க்கரை கலக்கி வச்சோம்னா, கரும்பு சர்க்கரை கலக்கி வச்சோம்னா அது ஒரு 30 நாளில் ரெடி ஆயிரும். அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதுவும் வேஸ்ட்டாக போகிறது தான். ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க கேட்டால். சர்க்கரை மாத்திரம்தான் காசு கொடுத்து வாங்குகிறோம். மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். பழமும் அப்படி தான். நல்லா கனிஞ்ச பழம் கடையில் வேஸ்ட்டாக போகிற பழம் கேட்டால் கொடுக்குறாங்க. அந்த தேன் வாழைப்பழம் ஒரு டைம் 2-3 சீப்பு கிடச்சிச்சு, ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க, எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கடைக்காரர். அதை கொண்டு வந்து கரும்பு சர்க்கரை போட்டு கலக்கி வச்சேன். அதுவும் 20 நாளில் ரெடி ஆயிரும். அதுவும் ஒரு ஒரு டைம் கொடுக்கலாம், மாற்றி மாற்றி கொடுக்கலாம். செடிங்கெல்லாம் எப்போ டல்லாக இருக்கோ அப்போல்லாம் தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணின்னா ஒரு 20 ml 30 ml தண்ணி இந்த மீன் அமிலம் பழைக்கரைச்சலெல்லாம் இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றலாங்க. நல்லா எஃபெக்ட்டு.
எந்த அளவுக்கு காய் கொடுக்குது பாருங்கள். நான் வந்து மண் கலவையில் வந்து அவ்வளோக்கெல்லாம் எருவு இல்லை, ஆட்டோட எருவு தான் சேர்த்துறேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் இருந்துச்சுன்னா சேர்த்துவேன். அப்புறம் இந்த வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சமாக சேர்த்துவேங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன் மாற்றி மாற்றி. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்லிகிட்ருக்கேன்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க டவுட்டு, நீங்கள்லாம் என்னமோ வேறு பண்ணுறீங்க என்னமோ பண்ணுறீங்கன்னு. இது தாங்க நான் பண்ணுறேன். வீடியோவும் லென்த்தியாக போயிட்டுருக்கு. அவ்வளோதான், இந்த அறுவடைலாம் முடிஞ்சுங்க, கொத்தவரை அறுவடை. ஒரே கையில் ஃபோன் வச்சுட்டு நானே தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டேன். கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், இந்த முள் கத்திரிக்காய் இருக்குது. அடுத்த அறுவடை பண்ணிக்கலாங்க. அந்த பக்கம் ஒரு 2 காய் இருக்குது. அப்புறம் நிறைய பிஞ்சு இறங்கிட்டுருக்குங்க முள் கத்திரியில், தெரியுதோ? கீழே பாருங்கள், ஒரு 2 காய் ஒரு 3 காய் இருக்குது அறுவடைக்கு. அடுத்த அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த அவரைக்கொடி வந்து பூ தான் விடுது, எனக்கு ஏமாற்றமாகவே இருக்குது. இன்னொரு ஒரு மாதம் 10 நாள் பார்த்துட்டு இதையும் பிடுங்கி எடுத்துருவேன். காயை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பூ மாத்திரம் தான் வந்துட்டுருக்கு. சொரக்காய் ஒன்று இருக்குங்க, இதுக்கு இன்னும் பெருசாகணும். அடுத்த அறுவடை கண்டிப்பாக இது இருக்கும். பீக்கங்காயும் ஒன்று தான் இருக்குது, அதுவும் அறு தடவைக்கு அறுவடை கிடைக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால் பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் புதினா கட் பண்ணிக்கலாங்க. பசங்களுக்கு பிரியாணி கேட்டுட்ருக்காங்க, பண்ணியும் ஒரு மாதம் பக்கமாச்சு பிரியாணி. புதினா ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். ஒரே கையில் பிடிச்சிட்டு கட் பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க, அறுவடையெல்லாம் முடிஞ்சிச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்காங்க. கொத்தவரங்காய் கொஞ்சம் கிடச்சிருக்காங்க. பூ எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டு புதினா கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye.